வேதங்கள் நான்கிலிருந்து பிறந்த ஐந்தாவது வேதமே பரதநாட்டியம். அறுபத்தி நான்கு கலைகளில் ஒன்றாக கருதப்படும் பரதக்கலை பாரத நாட்டின் தெய்வீக கலையாக போற்றப்படுகிறது. காரணம், ஆரம்ப கால மக்கள் அதிக துயரத்தில் ஆழ்ந்து கிடந்தனர். இந்நிலை மாறி எங்கும் இன்பம் உண்டாகும் வண்ணம் அனைவரும் புரிந்து கொள்ளுமாறு நான்கு வேதங்களிலிருந்து ஒரு பொழுதுபோக்கை உருவாக்குமாறு இந்திரன் பிரம்மாவை வேண்டினார். இதற்கமைய இருக்கும் வேதத்திலிருந்து நாட்டியத்தையும், யஜூர் வேதத்திலிருந்து அபிநயத்தையும், சாம வேதத்திலிருந்து இசையையும், அதர்வ வேதத்திலிருந்து ரசத்தினையும் தொகுத்து ஐந்தாம் வேதமாக நாட்டியக்கலையினை படைத்தார். பிரம்மா தான் படைத்த நாட்டியக்கலையை முதலில் பரத முனிவருக்கு கற்பித்தார். இதனை பரதர் கந்தர்வர்கள், அப்சரஸ் பெண்களுக்கு கற்றுக் கொடுத்தார். பின்னர் கைலையங்கிரியில் சிவன் முன்னிலையில் இப்பெண்கள் நிருத்தம், நிருத்தியம், நாட்டியம் என்பவற்றை ஆடி காட்டினர். இதனை கண்டு மகிழ்ந்த சிவன் தான் இயற்றிய நர்த்தனத்தை நினைவு கூர்ந்து தண்டு முனிவரை அழைத்து அதனை பரதருக்கு கற்றுக் கொடுக்கும்படி கூறினார். தண்டு முனிவரால் எடுத்து சொல்லப்பட்டமையால் இது தாண்டவம் என பெயர் பெற்றது. இந்த நடனத்தை ஆடுபவர்கள் மிக பெரும்பான்மையானோர் பெண்களே என்றாலும் ஆண்களும் இதனை ஆடுவதுண்டு. சைவ சமயத்தவர்களின் முழுமுதற் கடவுளான சிவன் கூட நடராஜர் வடிவத்தில் இந்த நடனத்தை ஆடியபடி சித்தரிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. சிவபெருமான் ஆடும் நடனம் தாண்டவம் என்று சொல்லப்படுகிறது. மகிழ்ச்சியின் உச்சத்தில் அவர் ஆடும் நடனம் ஆனந்த தாண்டவம் என்றும், அழிக்கும் கடவுளாக அவர் ஆடும் நடனம் ருத்ர தாண்டவம் என்றும் அழைக்கப்படுகிறது. மென்மையான அசைவுகள் மற்றும் பதங்களுடன் பார்வதி ஆடும் நடனம் லாஸ்யா என்று அழைக்கப்படுகிறது. பார்வதி தேவி லாஸ்யம் என்னும் நடனத்தினை பாணனின் மகளும் அனுருத்திரரின் மனைவியுமாகிய உசைக்கு கற்றுக் கொடுத்தார். உசை இதனை துவாரகையில் உள்ள இடைசேரி பெண்களுக்கு கற்பித்தார். பின் இவர்கள் மூலம் இக்கலை உலகமெங்கும் பரவியது. உடல் அசைவுகளும் கைமுத்திரைகளையும் சேர்த்து அடவு என்று வழங்கப்படுகிறது. பல அடவுகள் சேர்ந்து ஜதி எனப்படும். அடவுகள் சுமார் நூற்றி இருபது உள்ளன. அவற்றில் கிட்டத்தட்ட எண்பது வரைதான் தற்போது பயன்பாட்டில் உள்ளது. சிதம்பரம் மற்றும் மேலக்கடம்பூர் ஆலயத்தில் உள்ள சிற்பங்களில் இவை செதுக்கப்பட்டுள்ளன. இத்தெய்வீக திருக்கலையினையே நாம் பல்வேறு நூல்கள், ஏடுகள், குறிப்புகள் என்பவற்றில் பரதம் என குறிப்பிட்டுள்ளதை காணக்கூடியதாக உள்ளது. எனவே பரதம் என்னும் பதம் எவ்வடிவுப்படை மூலங்களைக் கொண்டு பின்னி பிணைந்துள்ளது என்பதை அறிதல் பொருத்தமானதாகும். பரதக்கலையின் முக்கண்களாக திகழ்வது பாவம், ராகம், தாளம் என்னும் கலைக்கூறுகளாகும். இம்மூன்று சொற்களிலும் முதல் எழுத்துக்களாக திகழ்வன ப, ரா, தா என்னும் எழுத்துக்களாகும். அதே மூன்று சொற்களிலும் இறுதி எழுத்தாக திகழ்வது இம் என்னும் எழுத்தாகும். இதுவே இறுதியும் பொதுவானதுமான எழுத்தாகும். எனவே மூன்று சொற்களின் முதல் எழுத்துக்களையும் அதே மூன்று சொற்களின் இறுதி எழுத்தாகிய இம் என்னும் எழுத்தும் சேர்ந்து பரதம் என்னும் பதம் புனையப்பட்டுள்ளது. பழந்தமிழர் வரலாற்று குறிப்புகளில் தமிழ் மக்கள் இயல், இசை, நாடகம் ஆகிய கலைகளில் சிறப்படம் பெற்று விளங்கினர் என்பதற்கான பல ஆதாரங்களை கலைகளில் இன்று நாம் காண்கிறோம். பல்வேறு காலங்களாக போற்றி பேணி மெருகூட்டி வளர்க்கப்பட்டு வந்த தெய்வீக திருக்கலையான நாட்டியக்கலையானது பிற்காலத்தில் துரதிருஷ்டவசமாக சமூக சீரழிவுகளுக்கு உட்படுத்தப்பட்டு காலச்சக்கரத்தில் சிக்குண்டு இழிவு நிலைக்கு தள்ளப்பட்டு உதாசீனம் செய்யப்பட்டது. ஆனாலும் தெய்வங்களாலும் வேதத்தாலும் உருவாக்கப்பட்ட இக்கலையானது தனிப்பட்ட தெய்வீக பலமும் தெய்வீக சக்தியும் இன்று வரை அதனை நிலை கொள்ள செய்துவிட்டது. இன்றைய நாட்டியக்கலை ஆராய்ச்சிக்கு தென்னிந்திய கோயில் சிற்பங்கள், அவற்றுக்கு கீழ் எழுதப்பட்ட ஸ்லோகங்கள், கோயிற் கோபுரங்கள், கோயில்களில் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள், சில கோவிற் கல்வெட்டுக்கள் என்பன அதிமுக்கிய பங்கு வகிக்கின்றன. மேலும் அடிப்படை உண்மைகளும் அதன் தெய்வீக கோட்பாடுகள் என்பனவும் குருகுலங்கள் மூலமாகவும் வாய்மொழி மூலமாகவும் பாதுகாக்கப்பட்டும் வளர்க்கப்பட்டும் வருகின்றதிலிருந்து இக்கலையின் உன்னத தன்மை விளங்கும். நாட்டிய சாஸ்திரம். பரத மாமுனிவர் எழுதிய நூலுக்கு நாட்டிய சாஸ்திரம் என்று பெயர். இந்நூலில் பரதர் நாட்டியத்தை பற்றி மட்டும் கூறவில்லை. அரங்கம் அமைத்தல், இசை, இசைக்கருவிகள், அவற்றை வாசிக்கும் மரபுகள், சொல், கவிதை, கவிதையின் தன்மை, பல்வேறு சுவைகள், ஆடை அணிகலன்கள் முதலியவற்றையும் நாட்டியத்தில் பயன்படுத்தும் கரணங்கள், கால்சாரிகள், ஹஸ்தங்கள், உடல் வளைவுகள், அசைவுகள், கழுத்து அசைவுகள் முதலிய அனைத்தையும் விவரித்து அவற்றிற்கு இலக்கணம் வகுத்துள்ளதும் இந்நூலே ஆகும். உலக மரபுகளை காட்டுவதை லோகத்தர்மி என்றும் நாட்டியத்திற்கென தனித்தன்மையுடைய மரபுகளை நாட்டிய தர்மி என்றும் பரதர் அழைக்கிறார். பரதர் எழுதிய நாட்டிய நூலுக்கு உரை எழுதியவர்களில் மிக சிறந்தவர் அபிநவ குப்தர் என்பவர். காஷ்மீர தேசத்தை சேர்ந்தவர். தமிழ்நாட்டில் தஞ்சை கோயிலை கட்டிய முதலாம் ராஜராஜ சோழன் காலத்தில் வாழ்ந்தவர். அவர் இந்நூலை நாட்டிய வேதம் என்று கூறுகிறார். கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் சார்ங்கதேவர் என்ற பெரியார். அவர் சங்கீத ரத்னாகரம் என்ற நூலை சமஸ்கிருத மொழியில் எழுதியிருக்கிறார். அவரும் நாட்டிய நூலை நாட்டிய வேதம் என்ற பெயரிலேயே அழைக்கிறார். அவரும் நர்த்தனம் என்பது நாட்டியம் என்று அழைக்கப்படுகிறது என்று கூறுகிறார். சார்ங்கதேவரின் நூலுக்கு சிம்ம பூபாலர் என்பவர் உரை எழுதியுள்ளார். அவர் நர்த்தனம் என்பது நாட்டியம், நிருத்தம், நிருத்தியம் என மூன்று பிரிவுகளை உடையது. பாடலின் அர்த்தமானது சுவையை முக்கியமாக கொண்டு அபிநயிக்கப்படும் பொழுது நாட்டியம் எனப்படும். பாடலின் அர்த்தம் பாவகத்தை அடிப்படையாக கொண்டு அபிநயிக்கப்படும் போது நிருத்தியம் எனப்படும். பாடலின் ராகத்திற்கு ஏற்ப உடல் அசைவுகளோடு ஆடுதல் நிருத்தம் எனப்படும் என்று கூறுகிறார். மூன்றாவதாக கூறப்படும் நிருத்தம் என்பதில் பாடல் உண்டு. ஆனால் அதன் அர்த்தத்தை பற்றி கவனம் தேவையில்லை. அதன் ராக அசைவுகளுக்கு ஏற்ப அங்க அசைவுகள் இருக்க வேண்டும். அதாவது அபிநயம் இல்லாமல் நாட்டியம் மட்டும் புரிவதை நிருத்தம் என்பர். இவை மூன்றும் உட்பிரிவுகளே. மூன்றிலே இசையும் உண்டு, ஆடலும் உண்டு. ஆதலால் இதற்கு நாட்டியம் என்பது பொது பெயர். பரதநாட்டியத்திற்கு பாடல், நட்டுவாங்கம் மற்றும் இசைக்கருவிகளின் துணை தேவை. வீணை, புல்லாங்குழல், வயலின், மிருதங்கம் ஆகிய இசைக்கருவிகள் இவற்றில் சில. இசைக்கலைஞர்கள் மேடையின் ஒருபுறமாக அமர்ந்து இசைக்க நடனம் ஆடுபவர் மேடையின் மையப்பகுதியில் ஆடுவார். நடனம் ஆடுபவர் நாட்டியத்திற்காக பிரத்யேகமாக தைக்கப்பட்ட வண்ணப்பட்டாடைகள் அணிந்திருப்பார். மேலும் பரதநாட்டியத்திற்கான நகைகளையும் காலில் சலங்கையும் அணிந்திருப்பார். இந்நடனத்தை ஆடும் ஆண்களும் பெண்களும் இந்நடனத்தின் அசைவுகளை கையாளும் போது அவர்களின் உடலும் மனமும் சுத்தியடைவதாக கூறப்படுகிறது. மேலும் இந்நடனத்தின் அசைவுகள் தியானம், யோகா போன்றவற்றை தன்னுள் அடங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இக்கலையை கற்றுத் தேர்ந்தவர்கள் தனிப்பட்ட எந்த உடற்பயிற்சியும் தேவையற்றதாகவும் உள்ளது.